எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Erode Ammachi Samayal கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான் வைக்க போகிறோம். இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து இந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அறநூறுவாய்க்கு மேலே, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே, ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க எல்லாருக்குமே மசாலா பொடிகள்லாம் இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இந்த ப இந்த ஆஃபரை பயன்படுத்தி நீங்கள் மசாலா பொடிகள்லாம் வாங்கி பயன்பெறணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குவோம். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை வாங்கிட்டு வந்த உடனே நல்லா என்ன பண்ணணும், தண்ணியில் கழுவிட்டு நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நீங்கள் வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வந்து தொடச்சிட்டு இதை வந்து எண்ணெயிலேயே வதக்கிடலாம். அப்படி செய்யும் போது என்னாகும், வெண்டைக்காய் குழம்பு வைக்கும் போது விழுவிழுன்னு இருக்காது, நல்லாயிருக்கும். ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுக்குவோம். பாருங்க, வெங்க வெண்டைக்காயை இந்த அளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ இதே எண்ணெயிலேயே நம்ம குழம்பும் செஞ்சுக்கலாம். பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பை சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்குவோம். நல்லா பொரியட்டும். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இதுலேயே நாலு பல்லு பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு எட்டு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் இந்த ஸ்டேஜிலே ஊற்றிடலாம். அதாவது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், ரெண்டு தக்காளியை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் ஊற்றிடலாம். இதுலேயே ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காயை இதில் போட்டுடலாம்.
இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அப்படி குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா ரெட் சில்லி பவுடர் வந்து முக்கால் ஸ்பூனும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு வாட்டி பிரட்டி விட்டுட்டு மசாலெல்லாம் அந்த வெண்டைக்காயிலே நல்லா பிடிச்சிரும். இப்போ என்ன பண்ணலாம், இந்த வெண்டைக்காயெல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா ஒன்றா சேர்ந்து வேகட்டும். பாருங்க, இப்போ என்ன பண்ணலாம், துருவன தேங்காய் இந்த கரண்டியில், குழம்பு கரண்டியில் மூணு கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் என்ன பண்ணுவோம், ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக சோம்பு போட்டுக்கலாம். இப்போ இதை பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, வெண்டைக்காயெல்லாம் நல்லா ஜம்முன்னு நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சிட்டு ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிடலாம். இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொதிச்சிருச்சு. இப்போ தேங்காயும் பாருங்க நல்லா அந்த மாதிரி சோம்பு வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதையும் அதில் ஊற்றிடலாம். பாருங்க, இதுலேயே கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிடலாம். பாருங்க, தேங்காயெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்போட திக்னஸ் போதுமான்னு பாருங்கள். எனக்கு இந்த அளவுக்கு போதும் அப்படிங்கிறதுனால நான் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு கால் டம்ளர் மட்டும் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், கரண்டியை லேசாக அப்படி வச்சுட்டு தட்டை அந்த மாதிரி மூடி ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் வைக்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா படர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி இருந்தாலே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசம் அடிக்காது. இப்போ நம்ம எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். இதே மாதிரி ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.